Hi Tamizhans, welcome back. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ஒரு சிறப்பான ஒரு பெரிய கோவிலோட வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, 1000 வருடங்கள் பழமையான தஞ்சை பெரிய கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது Tamizhans Tamil, நான் அகிலன், அகில பிரியன். நாம் இதுவரை எத்தனையோ வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆனால் இந்த வீடியோ ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா நாம் இதுவரையும் எந்த கோவிலோட வரலாற்றை பற்றியும் பேசினது கிடையாது. இன்றைக்கு எம்பெருமான் ஈசனோட கோவிலோட வரலாறை பற்றி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சை பெரிய கோவில்னால் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோவுக்கு ஃபேமஸான ஒரு சிவன் கோவில். பிரகதீஸ்வரர் கோவில் என்று அழைக்கப்படும் இக்கோவில் தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் அமைந்துள்ளது. இந்த தஞ்சை பெரிய கோவிலானது கிபி 1003 1010க்கு இடையிலான காலகட்டத்தில் கட்டப்பட்டதாகும். ராஜராஜ சோழனானவர் ஒரு மிகப்பெரிய சிவபக்தனாவார். சிவனுக்கென்று ஒரு பெரிய பிரம்மாண்டமான கோவிலை கட்ட வேண்டும் என்று கற்பனை செய்திருந்தார். அவரின் கற்பனையே பிற்காலத்தில் ஒரு பிரம்மாண்டமான பெரிய கோவிலாக சிவனுக்கு அமைந்தது. இந்த கோவிலோட கட்டடக்கலையே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இப்போ இருக்க நவீன டெக்னாலஜியில் கூட செய்ய முடியாத சில சாதனையை 1000 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம தமிழர்கள் செஞ்சுருக்காங்க. அதை பற்றி போக போக பார்ப்போம். இந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது யார் அப்படின்னு கேட்டால் சின்ன குழந்த கூட ராஜராஜ சோழன் அப்படிங்கிற அந்த மாமன்னனோட பேரை சொல்லும். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பல நூற்றாண்டு காலமாக தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது யாருன்னு பல மக்களுக்கு தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. தஞ்சை பெரிய கோயிலை சோழ வம்சம்தான் கட்டினாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சோழ வம்சத்தில் இருக்க எந்த ராஜா கட்டினார் அப்படிங்கிறது பல குழப்பமாகவே பல வருடங்களுக்கு நீடிச்சிருக்கு. நமக்கு ஒரு விஷயம் தெரியலைனாவே அதை பற்றி நிறையா உருட்டுகளும் கற்பனை கதையும் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தான் கிருமி கண்ட சோழன் அப்படிங்கிற ஒரு சோழ அரசர் இந்த கோயிலை கட்டினார் அப்படின்னு பல பேர் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் காடு வெட்டி சோழன் கட்டினார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எந்த அரசர் கட்டினார்னு தெரியாமல் இருந்த சூழ்நிலையில் 1886வது ஆண்டு இந்தியாவை ஆண்ட வெள்ளைக்காரர்கள் இந்திய தொல்லியல் துறை, கல்வெட்டியல் துறை அப்படிங்கிற ஒரு துறையை உருவாக்குறாங்க. இதில் ஜெர்மனி நாட்டை சேர்ந்த யூசின் ஜூலியஸ் தியோடர் ஹில்ஸ் அப்படிங்கிறவரை இப்பிரிவோட தலைமை கல்வெட்டு ஆய்வாளராக நியமிக்கிறாங்க. இவர் தென்னிந்தியாவில் உள்ள பல்வேறு கல்வெட்டுகளை ஆராய்ச்சி செஞ்சு அதை ஒரு நூலாக தொகுத்து எழுதிக்கிட்டு வர்றாரு. அசோகர் கல்வெட்டுகளெல்லாம் பற்றி படிச்சுட்டு வர்ற அவர் அடுத்ததாக தஞ்சை பெரிய கோவிலில் இருக்க கல்வெட்டுகளை படிக்க ஆரம்பிக்கிறார். அப்போது தான் அந்த கோவிலில் எழுதியிருக்க கல்வெட்டுகளெல்லாம் படித்து பார்க்க போகும்போது இந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது ராஜராஜ சோழன் அப்படிங்கிற தகவலை தற்காலத்துக்கு தெரிவிக்கிறார். இந்த கோவிலை பற்றிய முழுமையான விவரங்களையும், இந்த கோவிலுக்கு உதவி செய்தவர்கள், இந்த கோவிலில் வேலை பார்த்தவர்கள், இந்த கோவிலுக்கு நன்கொடை கொடுத்தவர்கள் என்று ஒருவரின் பெயரை கூட விடாமல் அனைவரின் பெயர்களையும் கல்வெட்டுகளாக மாற்றி தஞ்சை பெரிய கோவிலின் அனைத்து சுவர்களிலும் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த கல்வெட்டுகள் ப்ரைஸ்லெஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோன்று இந்த கல்வெட்டிற்கு மதிப்பு என்பது அளவிட முடியாதது. அந்த கல்வெட்டில் கூறப்பட்டுள்ள சில விஷயங்கள்: அக்கோவிலுக்கென்று நடன கலைஞர்கள் மற்றும் இசைக்கலைஞர்களின் பட்டியல் மட்டுமே 400க்கும் மேற்பட்டவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த கோவிலுக்கு என்று நிலம் கொடுத்தவர்கள், சம்பளம் மற்றும் நிர்வாகிகள், விதிமுறைகள் அனைத்தும் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி பல சோழர்கள் ஆண்டிருந்தாங்க. அதில் லாஸ்ட்டாக மதுராந்தக சோழன் அப்படிங்கிற உத்தம சோழர் ஆட்சி செஞ்சு வந்தார். அவர் இறந்ததுக்கு பிறகு கிபி 985வது வருஷம் ராஜராஜ சோழன் அரியணை ஏறுறாரு. அதற்கு அப்புறம்தான் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்ட ஆரம்பிக்கிறாரு. இந்த தஞ்சை பெரிய கோயிலை இதுவரை யாரும் கட்டிடாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக பெரிய கோயிலாக எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு சிவனுக்கு ஒரு கோயிலை கட்டணும்னு முடிவு பண்ணி இதற்குன்னு ஒரு தலைமை தச்சனை நியமிக்கிறார். அவர் யாருன்னா வீரச்சோழன் குஞ்சர மல்லனான ராஜராஜ பெருந்தச்சன் அப்படிங்கிறவரை நியமிக்கிறார். இவரோட தலைமைக்கு கீழே தான் இந்த பெரிய கோவில் கட்டப்படுது. இந்த ராஜராஜ பெருந்தச்சனுக்கு உதவியாக இன்னும் 2 தச்சர்களை நியமிக்கிறாங்க. நித்த வினோத பெருந்தச்சன், இலத்தி சடையனான கண்டராதித்ய பெருந்தச்சன் அப்படிங்கிற 2 கட்டட கலைஞர்களையும் நியமிக்கிறார். இந்த கோயிலை பிரம்மாண்டமான கோயிலாக கட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுவும் கிரைனைட் கல்லை வச்சு கட்டணும் அப்படிங்கிறதுக்கு முடிவாயிடுச்சு. பட் தஞ்சாவூரில் மலையே கிடையாது. அப்போ எந்த மலையை வெட்டி எடுத்தாந்து இந்த கோயிலை கட்டுறது அப்படிங்கிற கேள்வி இவங்களுக்குள்ள ஒரு பெரிய கேள்வியாக எழுதுது. தஞ்சாவூரை சுற்றி மலைகளும் இல்லை கல்லும் இல்லை அப்படிங்கிறதுனால என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போத, ஆனால் இதுக்கான விளக்கம் எங்கேயுமே கிடையாது. இருந்தாலும் இந்த கருங்கல்ல தான் எங்கேருந்து கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு சுற்று வட்டாரத்தில் பார்க்கும் போத புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள குன்னாண்டார் கோவில் பகுதியில் இருக்க குன்றுகளில் இருந்து தான் இந்த கருங்கல்லை கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு இன்றைக்கி வரையும் நம்பப்படுது. இந்த தஞ்சாவூரோட மேற்கு தென்மேற்கு பகுதிகளை தவிர அனைத்து பகுதிகளிலும் கால்வாய்களால் சூழப்பட்டுள்ளது. அதனால் இந்த திசைகள்லாம் கனமான பெரிய பெரிய கற்களை கொண்டு வர்றது ரொம்ப கடினம். அதுவும் தஞ்சாவூரை சுற்றி பார்த்தோம்னா இந்த புதுக்கோட்டை பகுதியில் மட்டும்தான் இந்த பெரிய கற்கள் இருக்கிற ஒரே பகுதி. ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா, இந்த குன்னாண்டார் கோவில் அப்படிங்கிறது தஞ்சாவூரில் இருந்து 75 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்குது. அங்கே இருக்க மலைகளில் இருந்து கல்லை எடுத்துகிட்டு வந்திருந்தாலும் 75 கிலோமீட்ரு எல்லா கல்லையுமே இவங்க கொண்டு வந்திருக்கணும். இந்த பெருவுடையார் கோவிலோட நுழைவு வாயில் கேரளாந்தகன் திருவாயில் என அழைக்கப்படுகிறது. இந்த நுழைவாயின் மீது 5 அடுக்குகளை கொண்ட கோபுரம் ஒன்று உள்ளது. ஆனால் இதுக்கு முன்னாடி தென்னிந்தியா சைடு கோபுரங்களை உயரமாக கட்டுற ஒரு மரபே கிடையாது. இந்த கோயில் தான் முதல் முறையாக உயரமாக கட்டப்பட்ட கோபுரங்களை கொண்ட கோவில் இதுதான். இந்த கோவிலோட அடுத்த வாயில் அப்படிங்கிறது ராஜராஜன் திருவாயில். இது இதுக்கு முன்னாடி பார்த்த திருவாயிலை விட உயரம் கம்மி. இதில் அரசரோட பெருந்தன்மையை கவனிச்சிங்களா? முதலாவதாக உள்ள கேரளாந்தகன் நுழைவாயிலானது 5 அடுக்குகளை கொண்டிருக்கு. ஆனால் அதுக்குள்ள ரெண்டாவதாக இருக்க ராஜராஜன் அப்படிங்கிற அவர் பேர் கொண்ட நுழைவாயில் உயரம் கம்மி. பார்த்துக்க. இந்த நுழைவாயிலில் 2 சைடும் 2 துவாரபாலகர்கள் வந்துட்டு ஒரு பெரிய சிலை இருக்கும். இந்த வாயில்களை தவிர தெற்கு பக்கம் 2 வாயில் இருக்குது, மேற்கு பக்கம் 2 வாயில் இருக்குது, வட திசையில் 2 வாயில் இருக்குது. இப்படி இந்த கோயில் 2 அடுக்கு வாயில்களை கொண்ட அமைப்பு கொண்டது. இதில் வடபுறத்தில் இருக்க அணுக்கன் திருவாயில் அப்படிங்கிற பகுதி வழியாக தான் ராஜராஜர் கோவிலுக்கு வந்திருக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சைடு தான் அவரோட பகுதி இருக்கும் போல். இந்த கோவில்லையே இன்னொரு சிறப்பும் இருக்குது, அதையும் சொல்கிறேன் கேளுங்க. திருச்சுற்று மாளிகை எனப்படும் மதில் சுவரோடு ஒட்டி இருக்க ஒரு 2 மண்டபம் இருக்குது. இந்த திருச்சுற்று மாளிகையில் 36 பரிவார ஆலயங்கள் உள்ளன. இதை தவிர உமா மகேஸ்வரி அம்மனுக்குன்னு ஒரு தனி கோயில் ஒன்று இருந்திருக்க வேணும். இருந்தாலும் வந்து அந்த சுற்றுவட்ட பாதையில் உமா மகேஸ்வரி அம்மனுக்குன்னு ஒரு ஆலயம் இருந்திருக்கும். தமிழக கோவில் கலை வரலாற்றிலேயே அம்மனுக்கென்று தனி கோவில் அமைக்கப்பட்டது இந்த கோவிலில் இருந்து தான். இதற்கு முன்னாடி அம்மன் தெய்வத்திற்கென தனிப்பட்ட கோவில் கிடையாது. இங்கேருந்து தான் தனி கோவில் தொடங்கப்பட்டிருக்கு. இது ஒரு சிறப்பான விஷயம்தானே. பரவலாக எல்லோராலையும் பேசப்படுற தஞ்சை பெரிய கோவிலோட கோபுரத்தை பற்றி பேசுவோம். இந்த தஞ்சை பெரிய கோவிலோட விமானம்ங்கிறது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒன்று. இதை வந்துட்டு கோவில் அதிசயங்களில் ஒன்றாகவே நம்ம இதை சேர்த்துக்கலாம். இந்த விமானம் இருக்கிறதுக்கு கீழே 11 அடி அகலமான பெருஞ்சுவரோட கூடிய கருவறை அமைந்துள்ளது. கோவிலை கட்டிவிட்டு கடவுள்களை உள்ளே கொண்டு போய் வைப்பார்கள். ஆனால் இதன் நடுவில் பிரம்மாண்டமான ராஜராஜேஸ்வர முறையா அப்படிங்கிற பேரில் சிவனை வைத்து விட்டு தான் இந்த கோவிலையே கட்டி உள்ளார்கள். ஏனென்றால் அந்த 12 அடி உயரம் கொண்ட ஒரு பிரம்மாண்ட சிவலிங்கத்தை வாசல் வழியாக கோவிலுக்குள் கொண்டு செல்ல இயலாத சிவலிங்கம் ஒரே கிரைனைட் கல்லால் உருவாக்கப்பட்டது. இந்த கருவறைக்கு மேலே முதல் தளத்தில் ஒரு சுற்றறை ஒன்று உள்ளது. இந்த சுற்றறையில் சோழகால, நாயக்கர் கால ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. சிவபெருமானே நடனம் ஆடுற மாதிரி சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த முதல் தளத்துக்கு மேலே 13 அடுக்குகளாக அடுத்தடுத்த விமானங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த விமானத்தோட உச்சியில் 12 அடி உயரமுள்ள கலசம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விமானத்தோட மொத்த உயரம்னு பார்த்தோம்னா 60.4 மீட்டர் உயரம் உள்ளது. இந்த கோபுரத்தோட நிழல் வந்து தரையிலே படாதுன்னா பார்த்துக்கங்களேன். தஞ்சை கோபுரம்னு சொன்னாவே அது உச்சியில் இருக்க அந்த கல், அந்த ஒற்றை கல்லை பற்றி தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அதாவது 80 டன் எடை உள்ள ஒரு விமான கல் உள்ளது. அந்த உச்சியில் உள்ள அந்த கல் தான் அந்த கோபுரத்தின் அழகை மென்மேலும் அதிகரிக்கிறது. அந்த கல்லானது எங்கும் தேடியும் கிடைக்கவில்லை. ஒரு அழகி என்கின்ற ஒரு கிழவி பரிசாக கொடுத்த கல் தான் அது. அவர் வீட்டு பகுதியில் உள்ள 80 டன் எடை உள்ள ஒற்றை கல், அந்த ஒற்றை கல் தான் தஞ்சை பெரிய கோவில் ராஜகோபுர விமானத்தில் உள்ள அந்த ரவுண்டான 80 டன் எடை கொண்ட ஒரே கல்லாகும். கோவிலில் வடிக்கப்பட்டுள்ள கல்வெட்டில் அழகி என்ற கிழவி ஒருவர் தானமாக கொடுத்த கல் என்று அதில் பொறிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் அது ஒற்றை கல் கிடையாது, பல கற்கள் சேர்ந்தது என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்றைக்கும் அது ஒற்றை கல் என்றே பலராலும் நம்பப்படுகிறது. இந்த 216 அடி விமானத்தை பொறுத்தவரை இவ்வளவு உயர விமானம் எவ்வாறு கட்டப்பட்டது என்று இதுவரைக்கும் எந்த கல்வெட்டிலும் கூறப்படவில்லை. அந்த 80 டன் கொண்ட கல்லை எவ்வாறு உச்சிக்கு கொண்டு சென்றிருப்பார்கள் என்று இந்நாள் வரை ஒரு பெரும் அதிசயமாக, ஆச்சரியமாக இந்த கல் எவ்வாறு அங்கு சென்றது என்ற குறிப்பு இல்லை. தஞ்சை பக்கத்தில் சாரப்பள்ளம் என்ற ஊர் ஒன்று உள்ளது. அந்த ஊரிலிருந்து சாரம் அமைத்து கொஞ்சம் கொஞ்சமாக தஞ்சை பெரிய கோவிலின் உச்சிக்கு அந்த கல்லானது கொண்டு செல்லப்பட்டதாக நம்பப்படுகிறது. இப்போ உள்ள டெக்னாலஜியை வைத்து கூட அவ்வளோ பெரிய கல்லை அங்கு கொண்டு செல்வது என்பது மிகவும் கடினமான விஷயம். ஆனால் அந்த காலத்தில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வாறு கல்லை அங்கு கொண்டு சென்றிருப்பார்கள் என்று எவருக்கும் தெரியவில்லை. அந்த 80 டன் கல்லை பல்வேறு முறைகளில் மேலே கொண்டு சென்றிருக்கலாம் என்று பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டிருந்தாலும் அந்த கல்லை அந்த உச்சிக்கு கொண்டு சென்றது என்பது தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு ஒரு மகுடமாகவே இன்றும் உள்ளது. அதே போன்று பெருவுடையார் கோவில் முன்பாக உள்ள பிரம்மாண்டமான நந்தி சிலையும் ஒரே கல்லினால் உருவாக்கப்பட்டது ஆகும். இது ஒற்றைக்கல் நந்தி என்பதால் தினமும் அது வளர்ந்து வருவதாகவும் அதன் வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்காக அதன் தலையில் ஒரு ஆணி அடிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று வரை கூறப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த நந்தியினை ராஜராஜ சோழன் காலத்தில் கொண்டாந்து வைக்கப்பட்ட நந்தி இல்லை என்று சொல்கிறார்கள். ராஜராஜ சோழர் காலத்தில் உருவாக்கப்பட்ட நந்தியானது தற்பொழுது திருச்சுற்றூர் மாளிகையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பெருவுடையார் கோவிலில் ராஜராஜ சோழரின் சகோதரியான குந்தவை தனது பெற்றோர்களான சுந்தர சோழர் மற்றும் வானமாதேவியின் உருவச் சிலைகளை வடித்து வழிபாட்டிற்கென அளித்ததை ஒரு கல்வெட்டில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் தற்பொழுது அந்த சிலைகள் அங்கு கிடையாது. இந்த கோவிலானது பாரம்பரிய கலைகளின் மையமாக இருந்தது. குறிப்பாக பரதநாட்டியம், நடனம், இசை மற்றும் சிற்பம் என அனைத்தையும் காட்டுகிறது. உள்சுவரில் உள்ள ஓவியங்கள் இந்து புராணங்கள், அரசு ஊர்வலங்கள் மற்றும் அரசவை வாழ்க்கையை காட்சிகளாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு பல்வேறு சிறப்புகளை கொண்ட 1000 வருடங்கள் பழமையான தஞ்சை பெரிய கோவிலின் வரலாற்றை நம் காணொளியில் முழுவதுமாக பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானில் இருக்க ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு டான்னு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது Tamizhans Tamil.